சாலையில் அமைந்துள்ள பாலப்பாடி குளத்திற்கு தெற்கு பகுதியில் அமைந்துள்ள குளத்து புறம்போக்கு சர்வே நம்பர் நூத்தி இருபத்தி ஏழை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்து வீட்டு மன மனைப்பிரிவு அமைத்து அதற்கான கட்டுமான வேலைகளை செய்து வருகிறார். உடனடியாக தடுத்து நிறுத்தி ஆக்கிரமிப்பை மீட்டு தர வலியுறுத்துகிறோம். செஞ்சி ஒன்றியம் செம்மேடு கிராமத்தில் திருமதி எல்லம்மாள் கோவிந்தசாமி அவர்களின் சிட்டா கணினி திருத்த கோரியின் பெற கணினி வழியில திருத்தணும். அதன் பேரில சாராட்சியர் அவர்களின் பரிந்துரைப்படி விசாரணை முடித்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செஞ்சி வருவாய் வட்டாட்சியருக்கு உத்தரவு பிறப்பித்தார். அந்த உத்தரவின்படி திருத்தப்பட வேண்டிய உரிமையாளர் பெயர் இன்று வரை திருத்தப்படவில்லை. கணினி சிட்டா கையில் இருக்கு. இப்போ நாங்க எடுத்து பார்க்கிறோம், அதுல காலின்னு வருது. உரிமையாளர் பெயரும் காலி தான், தந்தை பெயரும் காலின்னு வருதுங்க. இப்போ அதற்கான திருத்த நடவடிக்கை இன்னும் எடுக்காம இருக்குது. உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து இதை திருத்தி தர வேண்டும். அதே கிராமத்தை சேர்ந்த செம்மேடு கிராமத்தை சேர்ந்த சர்வே நம்பர் எழுபத்தி மூணு பார் மூணுல இருவேறு நபர்கள் அந்த ஒரு ஒரு நிலத்தை வாங்குறாங்க. அந்த இருவேறு நபர்களும் பட்டாக்கு அப்ளை பண்றாங்க. பட்டாக்கு அப்ளை பண்ணா முதல்ல அப்ளை பண்ணவருக்கு அவர் வாங்குற எண்பத்தி மூணு சென்ட் எண்பத்தி மூணு சென்ட்டுக்கு அவருக்கு என்ன வருதுன்னா ஒரு ஏக்கரா இருபது சென்ட் அவர் பேர்ல பட்டா வந்து வரைபடமும் திருத்தப்பட்டிருக்குது. ஆனா பின்னாடி அதே நேரத்தில் அப்ளை பண்ண இரண்டாவது நபருக்கு அது அந்த பட்டா கிடைக்கல. அப்ப அவர் என்னன்னா அவர் இருமுறை மனு மனு கொடுத்திருந்த கூட அதற்கான துரித நடவடிக்கை எடுக்கல. இதுதான் எங்களுடைய வலிமையான கோரிக்கையாக இப்பொழுது இருக்கிறது. ஆகவே என் அன்பிற்குரிய விவசாயிகளுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். வட்டாட்சியர் அவர்களுக்கும் என் அன்பிற்குரிய ஏனைய அதிகாரிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராகிய நான் சில விஷயங்களை முன்னெடுக்க வந்திருக்கிறேன். விவசாயிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது தமிழக அரசு. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்த வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் கடந்த பத்தாம் தேதி வல்லம் கிராமத்தில் சண்முகம் என்பவர் பாம்பு கடித்து மரணமடைந்தார். இது பெரிய கவலைக்குரியது. இது என்னன்னா, விவசாயிகள் வந்து விவசாயிகளுக்கு பாதுகாக்க, விவசாயிகளுடைய உயிருக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய விவசாயிகள் செய்கிற தொழில் என்னன்னா விவசாயம். அப்ப விவசாயி எதில் பண்ணுவாங்கன்னா விஷஜந்துக்களால பாதிக்கப்படுவான்னு தெரியும். அவங்க இருந்து சித்தாமூர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. சித்தாமூர்ல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துல பாம்பு கடிக்கான மருந்து கிடையாது. அதுக்கப்புறமா செஞ்சிக்கு கூட்டு போறாங்க, செஞ்சிலையும் கிடையாது. நீங்க பாண்டிச்சேரிக்கு கொண்டு போங்கன்னா இடைப்பட்ட தூரங்கள்ல கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல தாங்காது. அந்த உடலை விஷம் முழுவதுமாக பரவி விஷம் பரவுனதுனால உயிர் பறி போயிருக்கு. எங்க தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் கரும்பு விவசாய அணி செயலாளர் அண்ணன் ஆர் ஆர் சக்திவேல் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். இது அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு யாதோ ஒரு கள்ளச்சாராயத்துக்காக உயிர் போனதுக்காக பெரும் இழப்பீடு கொடுக்கக்கூடிய அரசு இந்த விஷ விஷக்கடியால் ஒரு விவசாயி மரணம் அடைந்திருக்கிறான், அவருக்கான இழப்பீடு தரணும் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்திருக்காரு. ஆனாலும் கூட இந்த அரசாங்கமோ இந்த அரசு துறை சார்ந்த எந்த அதிகாரிகளோ இதுவரை என்ன செய்யணும்னா அந்த குடும்பத்தில் அந்த தலைவனை இழந்து வாழும் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு ஆறுதல் கூட தெரிவிக்கவில்லை என்றால் இது உள்ளபடியே மிகவும் வருத்தத்துக்குரியது. இது விவசாயிகளுக்கு மிகவும் பெரிய தலைக்குனிவு. விவசாயிகளை காக்க வேண்டிய இந்த அரசாங்கம். இரண்டாவது, செஞ்சி வட்டம் சேப்பேட்டை கிராமத்தில் ஏரிக்கு கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள விளை நிலங்களில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு, ஏரி உபரி நீர் வெள்ளப்பெருக்கு யாவும் தொன்று தொட்டு காலம் காலமாக கடலாடிகுளம் நல்லான்பிள்ளை பெற்றால் தார் சாலையின் கீழே தரைப்பாலத்தின் வழியாக மழை வெள்ளம் கீழ்நோக்கி சென்று ஓடையை சென்றடையும். வெள்ள நீரை தடை செய்வதற்காக சில ஆக்கிரமிப்புதாரர்கள் பாலத்தின் குறுக்கே மண் நிரப்பியும் நீர்வழி பாதையை தடையை ஏற்படுத்தியும் சக விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதை உடனடியாக தடுத்து நிறுத்தி இந்த சர்வே எண் இருநூத்தி எழுபத்தி ஏழு பார் ஒன்னு ஏ உட்பட்ட ஓடையை மீட்டு தருமாறு பணிவன்புடன் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவதாக செஞ்சி வட்டம் பால.